மீன் பிடிக்காங்க, முன்னுக்கு நிற்பாங்க, நிப்பாட்டுறாங்களோ தெரியலை. இந்த இருக்கு செக் பாயிண்ட் பார்த்தீங்களா? அம்பா ஜெர்ஸ் அந்த கூப்பிடுமா ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைட்டெல்லாம் ரோட்டு உடஞ்சி கிடக்கு. இந்த இடத்து பக்கம் தெரியுதானே, இதெல்லாம் வயல் வெளியில். இங்கெல்லாம் காட்டு நண்பா. என்ன முறுக்கூடாது, சாதி முறுக்கு ஒன்று. கையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவர் ஃப்ரான்ஸில் இருக்கார். இப்போ நம்ம இதை உங்களுக்கு இதை காட்ட மறந்துட்டேன், இதை ஸ்கூலை காட்ட மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் மிஸ் ஆகிட்டு போயிட்டு நான் என்ன உங்களுக்கு போகிற நான் அடுத்து காட்டுறேன். நம்ம ஊருக்குள்ளே கொஞ்சம் சுற்ற போகிறேன்.
ஓகே,
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வாங்க வீடியோக்கலாம். இப்போ நம்ம இருந்தால் பொருகாமம், பொருகாமத்துக்கு பின்னுக்கு வந்து இது பொருகாமுக்கு என்ன பொருகாமம் மயில தெரியல, இது பின்னுக்கு வந்து நம்ம எங்கேருந்து வீடியோ எடுத்துக்கு பார்த்தீங்கன்னா பற்று பாலத்திலேருந்து கோயில் போகிறதுக்கு ரோட்டால் அப்படியே வந்து பொருகாமம் வந்து இப்போ பின்னுக்கு வந்து இப்போ நம்ம நிற்கும். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லை, உங்கள் உங்களோட ஊரை நீங்கள் வீடியோ எடுக்கணும் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக வந்து எடுத்து போடுறோம். வாங்க வீடியோவில் போகலாம்.
அவ்வளோதானே?
எது நீ கதைக்க போன சொல்லி இந்த உண்மையாக அந்த இடத்துல கொஞ்சம் குப்பையில் ஏன் இப்படிலாம் கொட்டி வச்சுக்கிறீங்கன்னு தெரியாது.
இல்லை இல்லை அவ்வளோ. ம்
குப்பை கொட்டுறதுங்கிற ஒரு இடம் இருக்குது. உண்மையாக இங்கே எனக்கு வளவில் எவ்வளோ குப்பையில் போட்டு எவ்வளோ நாசப்படுத்தி வச்சுக்காங்க. ஃபுல்லாக அப்படியே போத்தலோட குப்பையாக தான் இருக்குது. இதையும் சொல்ல இடத்த நான்.
அது என்ன சொல்கிறது, அது க்ளீன் Sri Lanka.
ஆனால் உண்மையாக பார்க்க போனால் கோயில் போகிறது இவெல்லாம் பார்த்தீங்கன்னா வார வழியெல்லாம் அவ்வளோ நீட், அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு குப்பை கூலம் கூட நம்ம பார்க்க முடியாது. இந்த பொருகாம ரோட்டில் போகிறோம். இந்த குளக்கட்டு ஏரியாக்குள்ளே வந்தால் பார்த்தீங்கன்னா அந்த ரகசியமாக கொண்டு வந்து வீட்டில் இருக்க குப்பையில் கொட்டுறாங்க தான் கூட நினைக்கிறேன். அந்த பிரச்சனை இது
வீட்டில் இருக்கிற குப்பைகள் இருந்தால் வீட்டிலே அவங்க இது பண்ணி எரிச்சு விட்ருவாங்க. இது நான் நினைக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சம் வெவ்வேறு இடங்கள்லேருந்து வராங்களோ தெரியல.
இல்லை, இந்த ஊராக்களா இல்லைன்னு நினைக்கிறேன். இது வேறு
இல்லை அவங்க செய்ய மாட்டாங்க. ஏனெண்டா ஊராக்கள் வந்துட்டு அந்த எரிச்சு விட்ருவாங்க.
ஊராக்கள் ஊரா ஊரை விட்டு ஊர் வேறு பாட்டி வந்து போடுதா என்னன்னு தெரியல.
ஏன்னா இடம் இருக்குதான். ம்
ஆனால் நாங்கள் வார வழியெல்லாம் பார்த்தோம், பட்டு வந்து வாரத்தில் ஒரு குப்பை கூட இல்லை. நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள், ஒரு குப்பை கூட நீங்கள் பார்க்க மாட்டீங்க. கோயில் போகிறது நாங்கள் வந்து வரும்போது போகும்போது ஒரு குப்பை கூட இல்லை. பொருகாமமாக இருக்கட்டும், ஒரு குப்பை இல்லை. இந்த இடத்துல மட்டும்தான்
ஆனால் என்னை பொறுத்தவரை கிராமப்புறம் தான் வந்து க்ளீன் கூட நகரப்புறத்தை விட.
க்ளீன். அதான்டா க்ளீன் செல்லங்க நகரப்ப இல்லை.
நகரப்புறத்தில் போனோம்னா மனம் மனமாக இருக்குது. இங்கே வந்து
மனம் ஒரு பக்கம் இருக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இலங்கையை பொறுத்த மட்டும் க்ளீன் நான் சொல்லலாம். ஏன்னா நம்ம பெரும்பாலும் இடத்துல நம்ம குப்பையை பார்க்க மாட்டோம். நீங்கள் வேறு நாடை நான் ஒப்ப விரும்பலை. ஒரு ஒரு சில நாடு உங்களுக்கு தெரியும் தானே, அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பார்த்தாக்கள் கூட சொல்லியிருக்காங்க அவ்வளோ மோசமாக இருக்குன்ட்டு நிலைமை.
ம்
அது நம்ம இலங்கை பொறுத்த மாதிரி தான் க்ளீன் தான். ஒரு சில இடங்கள்ல எப்படி மோசமாக்குறீங்க.
ஆனால் என்னை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் தானே, கிராமப்புறத்து மக்கள் வந்து நல்லா ஆக்டிவாக வேலை செய்வாங்க.
ஆமாம், ஓ வாங்க முதல்ல வீடியோ பார்த்து நாங்கள் அப்டேட் பண்ணுங்கள்.
என்ன மச்சான்? சரி,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இங்கேருந்து இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா பற்றுப்பில் நிற்கும். பற்றுப்புலேருந்து நம்ம கோயில் போரதீவு இப்படி உள்ளுக்குள்ளே நிறைய ஊர்கள் இருக்குது. அந்த மாதிரி ஊர்களை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ரொம்ப நாள் ஆகிட்டு இப்போ நிறைய இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டு. யாருங்க மீன் பிடிக்காங்க, வாங்க மேலே இருந்து பார்ப்போம்.
பைக்கை விடத்தை வச்சுட்டு
வந்து இது பண்ணு, டச் பண்ணு.
டச் பண்ணி கூட்ட தேவையில்ல.
ரோட்டில் ரோடு இல்லை, டச் பண்ணாது, இதை பண்ணு, இழுத்துக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பற்று பாலத்தை நிற்கும். கொஞ்ச நாளைக்கு முதல்ல தெரிந்தானே இதால் போகவே இயலாது, அவ்வளோத்துக்கு தான் இருந்தது. யாருங்க இங்கே பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து இந்த நேரத்தில் மீன் எல்லாம் பிடிப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய மாற்றங்கள் வந்து நடந்திருக்கு. இப்போ மாற்றங்கள்டா ரோடு இதெல்லாம் மாறி இருக்குது. அது மட்டும் இல்லை, பழைய மாதிரி இவிடத்த செக் பாயிண்ட் இருக்குது தானே, செக் பாயிண்ட் வந்து இப்போ வந்திருக்கு. இவர்த்த முதல்ல ஆமிக்காரன் இருந்தாங்க இவிடத்த, புத்தர் சிலையெல்லாம் இருந்துக்கும் இவிடத்த. அதுக்கப்புறம் இந்த புத்தர் சிலை அகட்டிட்டு அதுக்கு பிறகு ஒருத்த பக்கத்தில் கோயில் வந்தது. கனகாலமாக இல்லை இப்போ செக் பாயிண்ட் வந்து இப்போ திரும்பியும் பழைய மாதிரி வந்திருக்கு. முன்னுக்கு நிற்பாங்க, நிப்பாட்டுறாங்களோ தெரியலை. இந்த இருக்கு செக் பாயிண்ட் பார்த்தீங்களா? அம்பா ஜெயர்ஸ் அந்த கூப்பிடுமா. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் இதெல்லாம் அடிச்சுக்கான் தானே, அஞ்சு தசம் ஆறு இதெல்லாம். இது வந்து அந்த உயரம். மழை வந்தோன்னா இந்த இந்த ரோட்டெல்லாம் நம்ம பார்க்க முடியாது, அவ்வளோத்துக்கு வெள்ளம் நிற்கும். இந்த கட்டுற உயரத்துக்கு உயரம் ஃப்ரெண்ட்ஸ் வெள்ளம். கிட்டத்தட்ட இந்த கட்டுற மட்டத்துக்கு கொஞ்சம் தான் பணிஞ்சு போகும். சிலது அவரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கட்டோட கட்டாக போகும். அந்த அளவுக்கு ஒரு வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க, ஒரு அண்ணன் அப்படியே பனை மரத்தில் தொங்குற மாதிரி. இதெல்லாம் இங்கே நடந்த சம்பவங்கள் தான். அவ்வளோ வெள்ளம் ஓடும் தண்ணி கூடுதலாக மழை பெஞ்சா. அதான் இந்த இப்போ கூட இந்த ரோட்டை பாருங்கள், ஒரு சில இடங்கள் இப்போ கிட்டெல்லாம் இந்த ரோட் போட்டது, அதுக்குள்ளே சரி இந்த ரோட்டை கதை முடிஞ்சு உடஞ்சிட்டு பெருசாக தாக்கு பிடிக்காது இந்த ரோட்டெல்லாம் ஓடுது. ஆனால் கடும் உயரத்தில் இப்போ போட்டு இந்த ரோட்டை உயர்த்திருக்காங்க, முதல்ல விட கொஞ்சம் உயரமாக போட்டிருக்காங்க. இங்கே உடஞ்சிச்சு இந்த சைட்டெல்லாம் ரோட்டு உடஞ்சி கிடக்கு. இந்த இடது பக்கம் தெரியுதானே, இதெல்லாம் வயல், வெளியல் அப்படியே வயல், வெள்ளாமை விதைக்கிற இடம் இடது பக்கம், இந்த வலது பக்கம் எல்லாம் அப்படியே. எஸ், சரியான காற்றா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஊருக்குள்ளே கோயில் போகிறதுக்குள்ள ஒரு கோயிலும் திறந்துருக்காங்க. பார்ப்போம் இரவைக்கு வீடியோ எடுக்க போகணும் இடத்த.
மைக்கில் பின் வராதபடியாக தான் நம்ம நிறைய வீடியோவில் எடுக்க முடியாமல் போயிட்டு பார்ப்போம். இனி வீடியோ தொடர்ச்சியாக நம்ம எடுத்து போடுவோம் கண்டிப்பாக. காற்றடிக்குது ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவு சத்தம் கேட்குது தெரில, பார்ப்போம். மைக்கையும் அடிச்சு தான் இருக்கேன். முன்னுக்கு அந்த கண்ணாடி இது இல்லை, ஒரு கடையிலையும் இல்லை ஹெல்மெட்ரு. எல்லா கடையிலையும் கேட்டு பார்த்தா அதுக்கு ஒன்றுமே செட் ஆகுது இல்லை. அது ஒரிஜினல் கேடிஎம்ட ஹெல்மெட் தான் வாங்கிறத கொழும்புல. அது வாங்கினா நீ கொழும்புக்கு தான் போகணும். பார்ப்போம். கிஃப்டாக கிடச்ச ஹெல்மெட்டா நம்மளோட சப்ஸ்கிரைபர்லாம் சேர்ந்து வாங்கி தந்தது. அதால் எனக்கு கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. இங்கே இந்த ரோ இந்த ரோட்டை மட்டும் ஏன்டா போகலன்னு தெரியலடா.
என்னடா
இந்த ரோட்டை மட்டும் இந்த துண்டை இந்த துண்டு மட்டும் போடவே போடலையே,
எல்லாம் தெரியும் தானே, ரோட் போட்டாலும் தண்ணி உடைக்கும்.
தண்ணி உடைச்சிட்டு போயிடும். இங்கே பாருங்க என்ன மாதிரி இவங்களை ரெண்டு மூணு பேரை கொண்டு போமா மச்சான்?
இது இப்போ கொங்கிரீட் தான் போடணும். வேணாம் வேணாம், கடைசியில் வந்து அப்புறம் ஜெயிலுக்குள்ள
சொல்ல ஆளை ஒன்றை கொண்டு வர நடுவில் முன்னுக்கு வச்சு கொண்டு வரலாம்டா.
இதெல்லாம் தண்ணி உடைக்கிற இடம் தானே.
ஓ இதெல்லாம் ஃபுல்லாக தண்ணி உடையிறோம்.
இதெல்லாம் வந்து தார் ரோட்டெல்லாம் சரி வராது, காப்பேட்டெல்லாம். இதுக்கெல்லாம் வந்து கொங்கிரீட் ரோட் தான் போடுவாங்க,
ஓ கொங்குட்டு தான் போடுவாங்க ஃபுல்லாக.
உயரமாக போடணும் ரோடு தானே. இனி அதானே பிரச்சனை.
இந்த ரோட்டெல்லாம் போனால் சேவிஸ் வந்து போடத்தான் வேணும். கிடக்கிற நட்டெல்லாம் கொட்டுரும் பைக்கில் ஆட்டோவில் கிடக்கலாம். அது ஒரு சின்ன துண்டு மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதுக்கு அதுக்கு அங்கால ரோட்டு கொஞ்சம் போட்டிருக்காங்க ஃபுல்லாக நல்லா இருக்குது. இந்த கடையெல்லாம் காட்டு மச்சான் வருது. இங்கே இதெல்லாம் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்த கடைகள் தான் இதெல்லாம். ஆமாம், எவ்வளோ கடை வந்துட்டு என்ன இதுக்குள்ளே இப்போ
எல்லாம் டெவலப் ஆகுதானே.
கடும் டெவலப். இதுவும் ஒரு காலத்தில் சூப்பர் மார்க்கெட்டாக வந்தாலும் வரும். ஆனால் இந்த இந்த இடம் வந்து நிறைய பேரை வந்து மறக்க மாட்டீங்க இந்த சந்தியை. இது வந்து சொல்லுவாங்க கற்றாம்பூச்சி மரம் என்ற இடத்த கற்றாம்பூச்சி சந்தின்ட்டு. யாருக்கெல்லாம் நினைவு இருக்குன்ற இங்கே வெட்டை பார்த்தியா?
அதான் செக் பாயிண்ட் இருந்தது.
ஓ இதெல்லாம் முன்னொரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்த நம்மட அண்ணனாக்களோட செக் பாயிண்ட் எல்லாம் இருந்து தெரிந்தானே. பேரை சொல்ல விரும்பலை, பரவ பேரை சொன்னால் பரவ நமக்கு சிக்கலாயிரும். இவர் தான் ஃபஸ்ட்டு நம்ம செக் பாயிண்ட்லாம் ஒருத்தர் இருந்தது. இதில் சொல்லுவாங்க என்னென்னா கற்றாம்பூச்சி சந்தின்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் அந்த பேரெல்லாம் மாந்தி போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். கோயில் போகிறது இப்போ கடும் டெவலப் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். சொல்ல போனால் இங்கே பாருங்க, அந்த கிரவுண்டெல்லாம் பாருங்கள், வடியாக கட்டி கொடுத்துருக்காங்க நீட்டாக. கிரவுண்டெல்லாம் கட்டி கொடுத்து நீட்டாக அவ்வளோ அழகாக இருக்குது. எவ்வளோ தான் சிட்டிக்குள்ளே போய் வீடியோ எடுத்தாலும் அந்த கிராமத்துக்குள்ளே வீடியோ எடுக்கிற மாதிரி அந்த ஃபீல் இருக்கு எனக்கு எப்பயுமே வந்ததே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகாக இருக்குது நம்மளோட கிராமங்களை வீடியோ எடுக்கும்போது.
இங்கெல்லாம் காட்டு நண்பா, இங்கெல்லாம் பக்கம் காட்டு.
ஆ ஓ
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வேறு இங்கேருந்து பார்க்கும்போது பச்சை பசேண்டு தென்படுதா மரமெல்லாம். இதெல்லாம் குளம், இந்த இங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் குளம். இப்போ தண்ணி வற்றிட்டு ஃபுல்லாக, இல்லாட்டிக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ காஞ்சி வறண்டு போய் கிடக்கு ஃபுல்லாக. புதுசாக வாங்கின பஞ்சு கூட நமக்கு ஒழுங்காக சப்போர்ட் பண்ணதில்லை. இந்த இவ்வளோத்துக்கு ரோட் கொஞ்சம் மோசம். இல்லைங்க வாரம் கொஞ்சம் மைக்கை செட் பண்ணி போட்டு வாரேன். காட்டு மச்சான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்களா நம்மளோட எவ்வளோத்துக்கு மாறிட்டு பார்த்தீங்களா? இப்போ பெரிய ஒரு கிரவுண்டாக இருக்குது. இப்போ இது இது வந்து கோயில் போகிறது வந்து கிரவுண்டு. இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். உண்மையாகவே அவங்க அவங்களோட ஊரை வடிவ அழகாக வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய போரதீவு பக்கம் போகலாம். அங்கே பக்கம் அப்படியே போனால் இங்கேயும் பச்சை பச்சைன்னு இருக்குது பாருங்கள் பார்க்குற இடம்லாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பெரிய போரதீவு சாரி பெரிய போரதீவு கோயில் போரதீவு. ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் கோயில் போரதீவு. இதை காட்டு மச்சான். கோயில் போரதீவில் இருக்கிற கிரவுண்டு தான் இது. சரியா வழியாக பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகாக நீட்டாக செஞ்சுக்காங்கண்டு. இப்போ நம்ம கோயில் போரதீவுக்குள்ளே போக போகிறோம். இப்போ ஊருக்குள்ளே, அதாவது மெயினாலேயே போக போகிறோம். போகும்போது காட்டுறோம் அப்படியே. சரியான வெயில் டைமில் வந்து பட்டிருக்கோம் போல். நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா பத்து மணி. சரியான வெயில், வெயிலுக்குள்ளேயே வந்து பட்டிருக்கோம். ஆமாம், நம்மளோட பொடியனுக்கு சும்மா ரேஸில் விளையாடுறானு போல. என்ன முறுக்கு கூடாது, சாதி முறுக்கு உண்டு பைக்கு பொடியனுக்கு சாதியை முறுக்கி எடுத்துகிட்டு போகிறானுகள்.
ஆ என்னது? ஓ அது ஸ்பீட்டாம் கெத்தாம.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே கோயில் போரதீவு என்னால் உண்மையாகவே மறக்க முடியாத சம்பவம் வேண்டாம். இங்கே எனக்கு உதவி செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க இதுக்குள்ளே. என் நண்பன் தைலனாக இருக்கட்டும், அடுத்து நம்ம ஜெயகரன் அண்ணாக்கள் ஃபேமிலியாக இருக்கட்டும், இப்படி நிறைய பேர் இருக்காங்க இதுக்குள்ளே. உண்மையாகவே ஜெயகரன் பார்த்தீங்கன்னா அவர் லண்டனில் இருக்கார், நிறைய ஹெல்ப் பண்ணிக்காரு. தைலம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவர் ஃப்ரான்ஸில் இருக்கார்.
இப்போ நம்ம இதை உங்களுக்கு இதை காட்ட மறந்துட்டேன், இதை ஸ்கூலை காட்ட மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் மிஸ் ஆகிட்டு போயிட்டு நான் இப்போ வேணா உங்களுக்கு போகிற நான் அடுத்து காட்டுறேன். நம்ம ஊருக்குள்ளே கொஞ்சம் சுற்ற போகிறோம் தானே, அதால் கொஞ்சம் நேற்றோட வீடியோ எடுத்து வந்தால் வெயில் முன்னுக்கு வந்து இறங்கிட்டுண்டா நமக்கு போகிற வீடியோ எடுக்கலாம் போயிடும். அதாலேயே ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ணிடுவோம் நேரத்தோடையே. எனக்கு பத்து மணி ஆகிட்டு கொஞ்சம் இதாயிரும், சூரிய பகவான் முன்னுக்கு வந்துடுவார். இந்த பம்மிங்கை மட்டும் ஏன் எடுக்காம வச்சுக்க அதுலேயே? சரி, அந்த பம்மிங் போட்டிருக்கிறது நல்லா தான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த ஓட்டம் ஓடுறத பார்த்தா சின்ன ஓட்டம் ஓடுறாங்க என்ன என்ன மச்சான்
யாராவது பட்டா சரி வரும்.
என்ன செய்யறடா, அதுவும் ஒரு வகை இதானேடா. அந்தந்த வயசில் தானே நீ ஓடலாம், திரியலாம், பாடலாம். சரி கொக்கு படம் நிற்கிற அடுத்த
ஆ
கொக்கு படை வலையை தூக்கி போட்டுவிடுமா மேலால.
வெளிநாட்டு வெளிநாட்டாக்கள்
ஓண்டா இவனுக்கு மட்டும் எப்படா விசா கொடுக்கானு வெளிநாட்டு கொக்குக்கெல்லாம்? அது வருதாடா இலங்கைக்கு?
அதுதான் நல்ல இடம் தான் தேடி வரும்.
ஏ நமக்கு மட்டும் விசா தாரானுங்கள மச்சான், ஏ நமக்கு மட்டும் விசா தாரானு இல்லை போகிறதுக்கு?
தான் வரும். ஆ நம்ம கல்லு
நம்ம பே
நம்ப மாட்டாங்க அந்த காலம்.
அதில் பாரு, பாஸ்போர்ட் இல்லை, விசா இல்லை, இல்லீகல் இன்றி ஆக்களை போடணும், சரிப்பட்டுறாது. எப்படி நாட்டுக்கு வந்தது கேடு கேடு போடணும் ஒவ்வொரு ஒவ்வொரு தளம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா பொறுகாமம்.
பொறுக்காம பொறுக்காம
ஆ எஸ், நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொறுகாமத்தில் நிற்கும். கோயில் போகிறதையெல்லாம் தாண்டி இப்போ பொறுகாமத்தில் வந்துட்டோம். இதுக்கால அப்படியே நம்ம ஒரு ஊருக்கால வருவோம், சரியா? உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். இந்த உள்ளுக்குள்ளேயும் ஒரு ரோடு ஒன்று இருக்குது. கனகாலம் ஆயிட்டா டச் விட்டு போய் அப்போ தான் எடுத்த ஒரு நினைவுகளாக பதிவிடு கொண்டு தான் வந்தேன் அன்றைக்கு. அது இன்றைக்கு வாரத்துக்கு ஐடியாவே இல்லை. இங்கே இவிடத்த கோல்டன் மீன்லாம் இருக்குது, நல்ல மீன். வந்தீங்கன்னா அதில் போய்க்கல, நீங்கள் அப்படியே வாங்கிட்டு போகலாம். இந்த வாரத்துக்கு ஐடியா இல்லை. நண்பன் தான் சொன்னா வா வா வீடியோ எடுக்க போகண்டு. எவர்த்த மச்சான் அன்ட்டு மீன் பிடிச்சவனு இல்லை அவர் தானே இடையில நீ இல்லைண்ணே, நம்ம மொத்த இவனோட வந்தேன் நான்.
எங்க
சரி வாங்க, நம்ம இப்போ அடுத்த ஊருக்குள்ளால போக போகிறோம். இப்போ அடுத்த ரவுண்ட் அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளால இப்படியே எடுத்து வண்டி அப்படி அப்படி விட்ட. சரி, இந்த ரோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா முதலே போட்டு கொடுத்ததா முதல்ல இருந்தது. இந்த ஊரு ஊருக்குள்ளே நான் வரும்போது ஏற்கனவே வீடியோ எடுத்தேன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, நம்மளை அந்த பனைமட்டை வேலி இருக்குதானே, அது பார்க்கும்போதெல்லாம் ஒரு அழகு தான் உண்மையாகவே. இதெல்லாம் இப்போ எங்கே இப்போ எல்லாம் அந்த பனைமட்டையால் வேலி கட்டுற மச்சான் பொறுகாம தாண்டா எல்லாம் அப்படியே.
எந்த இடம்?
இது வந்து பார்த்தீங்கன்னா மால். பொறுகாமத்துக்குள்ளே இருக்கிற மரக்காலை தான் இது மாலுன்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ள வந்திருக்கியாடா நீ?
ஆ வந்துருக்கு வந்துருக்கு.
வந்திருக்கியா? என்னோட தானே வந்திருக்க வீடியோ எடுக்குதாமே.
இல்லை இல்லை, நான்
வீடியோ எடுக்க வந்தல நீ இருக்கா?
ஓ நேரத்தில் வந்து நான் வீடியோ எடுக்க கோயில் ஒன்று
ம் அடுத்த கோயில் ஒன்று இருக்குல்ல அடுத்த.
ஓ
ஃப்ரெண்ட்ஸ் நல்ல கொல்லி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வழியே விறகுகள் அடுக்கலாம். கொல்லி டக்கு டக்குன்னு கொல்லி வருது, விறகுகள் எடுக்கலாம். இங்கே பாருங்க ஊர்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதில் பனைமரம் நிறைய இருக்குது. நான் நினைக்கிறேன் பூக்கிற சும்மா பூ பனை மரம் தான் கிடக்கு. காய்க்கிறத காலில் பெருசாக ஒன்றரை தான் இருக்கு வருது. பூக்கிறதான் கூட கிடக்கு. பூ காயின்னு இருக்கு இங்கே. இங்கே இல்லை பனை மரத்தில் ரெண்டு வகை இருக்கும். பூ பூக்கிறது ஒன்று, காய்க்கிற ஒன்று ரெண்டு. ஆண் பனை பெண் பனை கிடக்கு. அப்படி ஓ my God தம்பி, தங்க தம்பி. இப்போ ஊரும் ஃபுல்லாக எல்லா இடமும் டெவலப் ஆகிட்டு இப்போ எல்லாம் மாறிட்டு. இந்த ரோட் ஃபுல்லாக போட்டு கொடுத்துருக்காங்க போல். முன்னாடி வரும்போது ஃபுல்லாக போட்ட மாதிரி இல்லை சார், உடஞ்ச மாதிரி தான் இருந்தது. அதுக்கு பிறகு திரும்பி போட்டு கொடுத்துருக்காங்க போல். இது இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் நம்ம போகணும். இந்த ரோட்டு எங்கே போதும் அங்கே போகிறோம். வா டேய், ஊருக்குள்ளே வேப்ப மரம்லாம் மாந்தி போயிட்டுரா. இங்கே எவ்வளோ அழகாக இருக்குது, குளிர்மையாக இருக்குது வடிவா. ஏ மச்சான் வேப்ப இல்லை வேணுமா? ஆனால் இங்கே எவ்வளோ குளிர்மையாக இருக்குண்ணே.
கூடுதலாக வெளிநாட்டில் இந்த முருங்கை இலை இருக்குதானே, முருங்கலையை பொடி பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க.
ம் ஓ
இங்கெல்லாம் வந்து அவங்க ஒரு உதவி செய்தாங்கன்னு சொன்னால், வெளிநாட்டில் இருக்கிறாங்க சப்போர்ட் பண்ணாங்கன்னு சொன்னால் ஏழை மக்களுக்கு எந்த அளவுக்கு டெவலப் ஆகணும்னு யோசிச்சு பாருங்க.
ம் ம்
என்ன கூடுதலாக வந்து வடமாகாணம் யாழ்ப்பாணத்து பக்கம் எல்லாம் வந்து என்ன நடக்குது, எல்லாத்தையும் பொடி பண்ணி வெளிநாட்டுக்கு சப்ளை பண்ணுறாங்க.
ஏற்றுமதி. ம்
அதே மாதிரி இங்கேயும் நட செய்யலாம்.
ஆமாம்,
வந்து இங்கேயும் எல்லா வளமும் இருக்குது.
இங்கே செய்யலைன்னா முன்னுக்கு
ஊக்குவிக்க யாரும் இல்லை, அதான் பிரச்சனை. மக்களுக்கு தெரியாது, ஊக்குவிக்கிறதுக்கு யாரும் இல்லை.
ஊக்குவிக்கிறதுக்கு யாரும் வந்தாங்கண்டா. இங்கே முருங்கை முருங்கை மரத்துக்காடா பஞ்சம். இங்கே தோட்டமே இருக்குது ஃபுல்லாக.
இங்கே வந்து எல்லா வளமும் இருக்குது.
எல்லா முழு வளமும் இங்கே இருக்குது. இல்லாத வளம் ஒன்று,
இதில் என்ன வளம் இல்லை இந்த இடத்துல வந்து பலாப்பழம் வேணுமா, மாம்பழம் வேணுமா, எல்லாமே
எல்லா பழமும் இங்கே இருக்குது. பப்பாளி பழம் கூட இங்கே தான் இருக்குது.
ஆமாம், எஸ்,
என்ன மச்சான், எந்த பப்பாளி பழம் இல்லை தானே இங்கே இருக்குது.
வீட்டில் இருக்கு.
முட விட்டாச்சிக்கா
இல்லை இல்லை, எங்களை வீட்டை இல்லை, வீட்டு வழி இருக்கு.
எங்களை வீட்டை இருந்தடா மாந்திட்டுறா அது இப்போ.
பாருங்க, ஈச்ச மரம்
சவுக்காலைக்கு இந்த சவுக்காலை என்ன கட்டடத்துக்கு இவ்வளோத்தையும் கட்டடம் கிடக்குண்ணே.
அது போய் போய் விட்டுருங்க.
சவுக்காலை நங்காலே அங்காளவங்க சவுக்காலை.
அங்கால அதான் அங்கால சவுக்காலை
ஃப்ரெண்ட்ஸ் ஆமாம், கனகாலத்துக்கு போகிறவு இந்த ரோட்டால் வாரன். எத்தனை கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் ஆகிட்டு நினைக்கிறேன் இந்த ரோட்டுக்கெல்லாம் வந்து. கொஞ்சம் நேரம் வரத்த என்ன பாருவோம். ஓகே, இவர்
எல்லாரும் குப்பை இங்கெல்லாம் கொண்டு போடுறாங்க. குப்பைகளெல்லாம் அப்படியோ போட்டு விட்டுட்டு போகிறாங்க.
அடியில் அது குறை ஒன்று இருக்கு.
இங்கே பாருங்க குப்பைகள் எப்படி இருக்குன்னு. இந்த குளத்து பக்கமே கொண்டு போட்டுட்டு போவாங்க.
என்ன மச்சான் நீ கதைடா சொல்லு, இதில் எடுத்து கதை, நீ கதை, நீ நாலு கதை கரெக்டாக வந்து
இதெல்லாம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு குப்பையெல்லாம் கொண்டு போட்டு கொண்டுட்டு போயிடுவாங்க.
இங்கே ஃபுல்லாக குப்பையை தான் ஓட்டிக்கிறேன் இல்லை.
இந்த குப்பை ஃபுல்லாக குப்பையாக தான் இருக்கு கொடுத்து.
அதுவும் வெள்ளாம காணிடா இது, வெள்ளாம விதைக்கிற போலடா ஒருத்தர்.
ஆ ஆ அது வந்து பேசாமல் போடுறாங்க போல இருக்குது எல்லோரும்.
ம் ம் கடையில் போத்தில் எடுக்கிறதுல இங்கே கொட்டி வச்சுக்கானு.
அது உண்மைதான். இந்த இல்லை என்ன இதெல்லாம் கூடுதலாக வந்து என்ன?
இந்த ரோட்டால் போனால் பெரிய போகிறதுக்கு போகலாம்.
ஆ எங்கே இங்கால என்ன
அப்படியே பெரிய போகிறதுக்கு போனால் இப்படி போகும், இப்படி விட்டா பெரிய போரதீவு அங்கே போகும்.
இங்கெல்லாம் வந்து என்ன கூடுதலாக ஆடு மாடு வளர்க்குறது.
ஓ
ஆடு மாடு, அடுத்து விவசாயம், விவசாய காணிகள் எல்லாம் அதிகமாக இருக்குது.
ம் இங்கே மச்சான் அதான் இங்கே பாருங்க. இதெல்லாம் வறண்ட பூமி நினச்சிடாதீங்க, விவசாய பூமி இதெல்லாம். இப்போ பார்க்குறது உங்களுக்கு வறண்ட பூமி மாதிரி இருக்கலாம், இதெல்லாம் விவசாய பூமி. இங்கே அந்த குப்பையெல்லாம் கொட்டி எப்படி வச்சுக்கானுங்கண்டு, ஏண்டா இப்படி பண்ணுறீங்க? நம்ம இதெல்லாம் போக போகிறோம். இப்போ இதெல்லாம் போனால் பெரிய பகுதிக்கு போகலாம் அப்படியே. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேண்டிய வேலை இருக்குது. அதெல்லாம் போயிட்டு அப்படியே நம்ம வீடியோவை முடிப்போம்.
அதில் ஒரு கோயில் இருக்குல்லோட வைரவர் கோயில்.
அந்த ஒருத்தருக்கு தான் வைரவர் கோயில்.
ஆ
ஓ மறந்துட்டேன், நம்ம வந்தோம் நம்ம தானே.
நம்ம நேரத்தோட வந்து நம்ம வந்து வீடியோ எடுத்தாங்க என்ன
ஓ அடுத்துட்டு போகணும் நம்ம. இந்த ரோட் இப்பயும் அப்பயும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ரோட்டை ஏன் தெரியுமாடா, பள்ளம் ஏற்றவும் தானே. அப்போ இந்த ரோ மிஷின் கூட வந்து அப்படி அந்த தடங்கள் ஒரே இடத்துல தடங்கள் ஆகிட்டு போயிருக்கு, தடம் வச்சுட்டு போயிருக்கு.
வயல் வயல் தானே.
இந்த தடத்தாலேயே நம்ம போகணும். மேலே கொஞ்சம் ஏற்றுனடா பைக் டயர் வந்து சறுக்குது. எனக்கு பெரிய பைக் இல்லை, எனக்கு சின்ன பைக் தானே, அதான் பிரச்சனை. ஒருத்தர் வைரவர் கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதையும் காட்டுறோம் உங்களுக்கு. வாங்க அப்படியே. வைரவர் கோயிலா பிள்ளையார் கோயிலா அவரத இந்த கோயில்?
இது வைரவர் கோயில் தானே நான் நினைக்கிறேன்.
ஆ நல்ல இனல் ஆண்டவா. வாங்க வாங்க, நாங்கள் அவட நிப்பாட்டி காட்டுவோம் உங்களுக்கு. ஆ கை கட்டியிருக்கு, நீங்கள் இவிட தந்துடுங்கண்ணே.
என்ன கோயில் இது? பைரவர் கோயில். விநாயகர் படம் போட்டுருக்காங்க.
ம் உள்ளே கட்டிக்கிற காரணத்தால் நம்ம அங்கேருந்து போக இயலாது. ஏறுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கோயில் வந்து இப்போ கட்டிக்காங்க, ஒரு பூசை நடந்துச்சா என்னன்னு தெரியல. நம்ம ஒரு ம் காஞ்சி இதாகிட்டு.
இது நல்லா வறண்டு போயிட்டானே இடம். பாருங்க, மீன் பிடிக்காங்க.
இங்கே இருங்க, அத்தாங்கல்ல மீன் பிடிக்காங்க. வாங்க அடுத்த ஒரு ஸ்பாட்டில் நிற்போம். அத்தாங்கால மீன் பிடிக்க, இந்த அத்தாங்கால மீன் பிடிச்ச எவ்வளோ காலம்டா அப்போ அது
விரால் தான் கூடுதலாக படும். விராலும் பனையம்.
பனையம் படம்டா கூடுதலா.
ம்
அங்கடு இங்கே இங்கே வச்சுக்கோங்க, மீன் படுறதா படுதா பார்ப்போம். கேமரா ஃபஸ்ட்டு பார்க்கணும். கேமரா மேன் என்ன கேமரா மறந்துட்டியா?
கோயில்
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அத்தாங்கால.
எல்லாம் செட்டிங் எல்லாம் ஓகேவா?
ஓ
ஓகேக்கு மாறுமாட்டா கஷ்டம். இல்லை சரிதானே? அல்ட்ரா தானே?
அல்ட்ரா அல்ட்ரா நம்மளோட அல்ட்ராவில் வச்சுக்க.
ஆ, அல்ட்ராண்டா ஓகே.
சரி வாங்க போவோம். போவோமா ஊர்கோலம்.
இது என்ன கோயில் போடுறீவா?
இது இங்கெல்லாம் பக்கம் நம்ம தனியாக ஒரு வீடியோ எடுத்து போடுவோம்.
இது என்னடா
இது இந்த ரெண்டு பெண்ணுக்கு வந்து பார்த்தா தெரியும்.
செட்டிங் திருப்பி
இப்படி இதால் போவோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த வீடியோ நாங்கள் பார்த்தீங்கன்னா இதோட முடிக்கும். போகிற போகிற எடுக்கும்.
நன்றி, வணக்கம்,
ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி வணக்கம். வேறு வீடியோ சந்திப்போம். பாய்.
பாய்.